குற்றாலத்திற்கு திதி கொடுக்க வந்தவர்களை பச்சை குத்த கட்டாயப்படுத்தி ஒரு கும்பல் தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவகாசியைச் சேர்ந்த மருதமுத்து திதி கொடுப்பதற்காக குடும்பத்துடன் குற்றாலம் வந்துள்ளார். குற்றாலநாதர் கோவிலுக்கு அருகே பச்சை குத்தும் தொழிலாளர்கள் மருதமுத்துவை பச்சை குத்த அழைத்துள்ளனர். அவர் மறுக்கவே பச்சை குத்துவோர் வாக்குவாதம் செய்து கடுமையாக தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தட்டி கேட்ட உறவினர்கள் மீதும் தாக்குதல் நடத்தினராம். காவல்துறையினர் உடனடி நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் படுகாயமடைந்த பாப்பா, மருதமுத்து உள்ளிட்ட மூவர் அங்கிருந்த ஆட்டோ ஓட்டுநர்களால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.
பச்சை குத்த எங்கள் அண்ணன் உள்ளே படுத்திருக்கேன், பச்சை குத்த கேட்டிருக்கான் சார். அவ அவங்களுக்குள்ள என்ன சண்டைன்னு தெரியல சார். அவன் ஒன்று சொல்லினா இவன் ஒன்று சொன்னான், அடிச்சுட்டான் நம்மளை சார். நாங்கள் அதை போய் அஞ்சு பேர் இருந்தாங்க சார்.
எத்தனை பேர்?
அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு பேர் வந்தாங்க சார். மொது மொதுன்னு நாங்கள் ஒரு அஞ்சு ஒரு ஆறு பத்து பேருக்கு நாங்கள் போய் கேட்க தான் சார் போனோம்.
குளிச்சுட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். வந்துக்கிட்டு இருக்கும்போது பச்சை குத்த சொல்லி சண்டை போட்டாங்க. அவன் பச்சை குத்த சொல்லிட்டு நெஞ்சை பிடிச்சான். நெஞ்சை பிடிக்கிறது என்னப்பா பச்சை குத்தலைன்னா விடு, எதுக்கு நெஞ்சை பிடிக்கிற அப்படின்னு சொன்னேன்.
நீ என்ன பொம்பளையா?
உன் நெஞ்சை பிடிச்சா என்ன அப்படின்னு சொன்னோடனே எனக்கு கோவம் வந்துச்சு. ஏய் என்னடா கொஞ்சமாவது மனுஷன் மாதிரி நடங்கடா அப்படின்னு.
அங்கே போய் ஒரு ஏழு எட்டு பேர் என்ன ஏதுன்னு கேட்க போகும்போது அவங்க பத்து முப்பது பேர் சே- ரெண்டு லைனு பத்து முப்பது பேர் சேர்ந்து இருந்து இந்த மாதிரி மொத்தமாக பெரிய பெரிய மட்டை கம்பு க ஆங்கில்களை வச்சு ஒரு நாலஞ்சு பேர் அடிச்சு விட்டாங்க. அது ரொம்ப காயமாயிருச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.